நம்ம இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா ஜாஸ்தியாக இருக்கும்.
வெளியே எடுத்தீங்கன்னா ரேட் ஜாஸ்தி இருக்கும். நம்ம வெறும் 10 ரூபா தான் கொடுத்துட்டு இருக்கோம்.
10 ரூபாய்க்கே வாங்கிக்கலாம்.
10 ரூபாய்க்கே வாங்கிக்கலாம் சார். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க, அதை போடுங்க பால் ஜாஸ்தியாகும், இதை போடுங்க பால் ஜாஸ்தியாக அப்படின்னு. கரெக்டாக மாடு அமைஞ்சிருச்சு அப்படின்னா நம்ம போடுற தீவனத்துக்கு பால் ரிசல்ட் எடுத்துடலாம். இப்போ ஒவ்வொருத்தர் பார்த்தீங்கன்னா 20 லிட்டர் கறக்கும், 40 லிட்டர் கறக்கும் அப்படிங்கன்னா மாடோட அமைப்பை பொறுத்து தான் அந்த பாலே கறக்கும் சார். போடுற தீவனம் பொறுத்து இருக்குது. மேன் பவர் கரெக்டாக அமைஞ்சிருச்சு அப்படின்னா நம்ம ஃபார்ம் எக்ஸ்டெண்ட் பண்ணிகிட்டே போகலாம். கவு எல்லாமே எக்ஸ்டெண்ட் பண்ணிகிட்டே போகலாம் சார். இப்போ ஒரு மாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் 3 கிலோலேருந்து ஒரு 5 கிலோ வரைக்கும் கொடுக்கலாம். 3 கிலோ மேக்ஸிமம் 3 கிலோ ஒரு மாட்டுக்கு கொடுக்கலாம்
காலையில் எவ்வளோ கொடுக்கலாங்க சார்?
சார். ஒரு மாட்டுக்கு வந்து ஒரு நேரத்துக்கு 3 கிலோ, காலையில் 3 கிலோ, சாயங்காலம் 3 கிலோ, 3 3 கிலோ கொடுத்தீங்கன்னா போதும் மாட்டுக்கு.
ஆ, ஓ ஓகே. இப்போ இந்த வெயிட்டேஜ் போடுவீங்களா சார்?
இப்போ 4 கிலோ இருக்குது.
சரியான அளவு 3 கிலோ.
ஆமாம்.
இது அப்படியே கொடுப்பீங்களா இல்லை எப்படி சார்? ஏதாவது?
இல்லை சார், இது தண்ணியில் கலந்து தான் கொடுப்போம். காஸ்ட்னஸ் நல்லா வந்து எஃபெக்டிவாக இருக்கும்.
ஆ,
இப்போ நீங்கள் நார்மலாக வந்து தவிடு வாங்கினீங்கன்னாவே, நெல்லன் தவிடு வாங்கினீங்கன்னா 15 ரூபா வரும்.
ம்.
இப்போ அதில் ஈல்டு கிடைக்கிறது இல்லையே, இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10 ரூபாலேயும் நல்லா ஈல்டு கிடைக்கும். இப்போ 3 கிலோ மேக்ஸிமம் மாட்டுக்கு போட்டிங்கனாலே நல்லா பால் க்ரோத்தும் நல்லா இருக்கும், மாடும் நல்லா இருக்கும்
எல்லா இன மாடுகளுக்கும் இது கொடுக்கலாங்களா சார்?
சார். எல்லா மாட்டுக்கும் கொடுக்கலாம்.
எல்லா மாடுகளுக்கும் கொடுக்கலாம்.
இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பீரிஸ்ட் வந்து 3 கிலோ ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனி ஃபீடு போடுவோம், கொஞ்சம் பருத்தி கொட்டை புண்ணாக்கு போடுவோம்
ம். அந்த பருத்தி கொட்டை புண்ணாக்கு ஆட் பண்ணுறது எதுக்கு சார்?
சார். மாடு வந்து கொஞ்சம் இளைக்காமல் இருக்கு, ப்ளஸ் வந்து அந்த பால் கொஞ்சம் இதாக இருக்கிறதுக்கு பருத்தி கொட்டை புண்ணாக்கு போடுவோம்
ஆ ஆ, ஓ. இப்போ தண்ணி வந்து எவ்வளோ மிக்ஸ் பண்ணணும் சார்?
சார். நம்ம அந்த இது ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிடுவோம்.
ஓ, ஃபுல்லாகவே நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
மிக்ஸ் பண்ணி எக்ஸ்ட்ரா ஊற்றிடுவோம்.
ஓ, தண்ணி எவ்வளோ வேணால் ஊற்றிக்கலாம் இல்லைங்களா?
ஆமாம். இப்போ என்ன அப்படின்னா மேலே தண்ணி ஊற்றும் போது பார்த்தீங்கன்னா கீழே அப்படியே சாலிடாக ஸ்டோர் ஆயிருங்க உங்களுக்கு.
ஆ,
இப்போ மேலே தண்ணி குடிச்சிட்டு அடியில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே சாப்பிட்டுக்கும்.
ஓ,
அதுக்கப்புறம் ஒரு டப்பா தண்ணி ஊற்றிடுவோம்
இதனுடைய சுவை வந்து எப்படி சார், எப்படி இருக்கும்?
சார். இது போட்டிங்கன்னா மாடு இது தவிர இது போட்டால் தான் குடிக்கும் சார்.
ஓ, ஓகே.
அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
இதை சாப்பிட்டா வேற எதுவுமே சாப்பிடாது.
வேற எதுவும் சாப்பிடாது.
ஃபீல் நல்லா இருக்கும் இல்லைங்களா?
ஆமாம். ஒன்ஸ் இது பழகிருச்சு அப்படின்னா இதுதான் கேட்கும் சார்.
ஓ,
இந்த நம்ம போட்ட தீவனம்லாம் கீழே போயிருக்கும்.
ம்.
ஒரு தண்ணி மட்டும் தான் மேலே இருக்கும். அந்த தண்ணியை குடிச்சிட்டு அடியில் அப்படியே சாப்பிட்டுக்குங்க.
ம்.
இப்போ அது குடிச்சதுக்கப்புறம் நம்ம எக்ஸ்ட்ரா தண்ணியை ஊற்றி விட்டுருவோம்.
ஓ, உங்களுக்கு அளவு தெரியும் எவ்வளோ குடிக்கும் அப்படிங்கிறது இல்லையா?
ஆமாம் சார், ஏன்னா இது எல்லாமே பெரிய மாடு உங்களுக்கு, அதனால தண்ணி வந்து ஜாஸ்தி தான் இருக்கும் உங்களுக்கு.
ஆ. இப்போ நார்மலாக வந்து மற்ற தீவனங்கள் கொடுக்கறதுக்கும் இந்த பீர் வேஸ்ட்டு கொடுத்தா எப்படி சார் பால் வந்து எவ்வளோ சுரக்குங்க?
அதாவது பால் இது பீரஸ் குடிக்கணும்னா மேக்ஸிமம் 1 லிட்டர் ஜாஸ்தி தான் உங்களுக்கு கறக்கும்.
ஆ.
அது கம்மியெல்லாம் கறக்கவே கறக்காது.
ஆ.
என்ன இப்போ ஒரு 5 லிட்டர் கறக்குது அப்படின்னா நீங்கள் பீரஸ் கொடுக்கும்போது ஒரு 6 லிட்டர் கறக்கும்.
ஆ.
ஒரு 1 லிட்டர் 2 லிட்டர் சேர்ந்து கறக்கும், மாடு பொறுத்து கிடக்குது.
ஓ. ஓ. இப்போ நம்மளுடைய இன்ஸ்டா பேஜை வந்து பார்த்துட்டு யூடியூபையும் பார்த்துட்டு தமிழ்நாடு முழுவதும் நிறைய பார்த்துட்டு இருக்காங்க.
சரிங்க சரிங்க
ஸோ மாட்டுப்பண்ணை சந்தாதாரர்கள் நிறைய பேர் இருக்காங்க நம்மளுடைய சேனலில். எங்களுக்கு வெளியவும் எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் கொரியர் ஏதாவது பண்ணி விடுவீங்களா சார்?
சார், அது பாசிபிள் இருக்குது சார்.
ஆ.
ஏன்னா இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு 3 டேஸ் இல்லை 1 வீக் மட்டும்தான் உங்களுக்கு இது பாசிபிள்.
ஆ. ஆ.
என்னென்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சேலஞ்ச் இருக்குது.
ஆ.
கரெக்டாக அந்த பேக் பண்ணணும்.
ம்.
இப்போ இதெல்லாம் இருக்கிறனால நம்ம இங்கே லோக்கலில் கொடுக்குறதா பெஸ்ட்டாக.
குமரன் குன்று அருகில் இருக்கக்கூடிய வடவள்ளி அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு தான் நம்ம வந்திருக்கோங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பீர் வேஸ்ட் வந்து விற்பனைக்கு வந்து இவங்க கொடுத்துட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா இங்க ஒரு கவு ஃபார்மும் இருக்கு. ஸோ அவர்கிட்ட இந்த தீவனத்தை வந்து எப்படி கொடுக்குறாங்க அப்படிங்கிறத நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். டெலிவரியும் இவங்க வந்து வீடுகளுக்கு சப்ளையும் பண்றாங்க. சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
உங்க பேர், உங்களை பற்றி ஒரு அறிமுகம்.
சார் என் பேர் ஆனந்த், பிஇ படிச்சிருக்கேங்க.
இல்ல
கோயம்புத்தூரில் வேலைக்கு போயிட்டு இருக்கேன். ப்ளஸ் வந்து ஃபார்மும் பார்த்துட்டு இருக்கேன் நான். ப்ளஸ் வந்து பீரெஸ்ட்டும் பண்ணிகிட்டு இருக்கோம்.
சார், நம்மளுடைய கம்பெனி பேர் என்னங்க?
கம்பெனி நேம் வந்து வில்வம் கேட்டில் ஃபீல்டு.
எப்போ ஆரம்பிச்சிங்க சார்?
கவ் ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா 2 இயர்ஸ் ஆச்சுங்க.
ஆ,
இப்போ பீரெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 1 மந்த்தாக நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் சார்.
1 மந்த் ஆச்சுங்க.
1 மந்த் ஆச்சு.
ஓகே, அதை பற்றி நீங்கள் லேர்ன் பண்ணி தான் இதை ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க சார்.
ஆமாம் ஆமாம் சார்.
ஓகே, எப்படி இந்த ஐடியா வந்து தோணுச்சு இது பண்ணணும் அப்படிங்கிறது?
சார் இல்லை சார், நமக்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாதம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 டன் 6 டன் வேணும்.
ஆ.
அதனால சரி பக்கத்துலேயே பார்த்து 200 கிலோ 300 கிலோலாம் கேட்குறாங்கன்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணுவோம் சின்னதாக அப்படின்னு சொல்லி தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் சார்.
ஆ. ஸ்டார்ட் பண்ணி எப்படி வந்து நீங்கள் இந்த பீர் வேஸ்ட் அப்படிங்கிறது வந்து நீங்கள் உங்கள் மாடுகளுக்கு நீங்கள் கொடுத்துருப்பீங்க, அந்த ஒரு அனுபவத்தை கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
கண்டிப்பாக சார். அதான் சார், இப்போ ஒரு மாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 கிலோ அப்படிங்கும்போது நீங்கள் 3 கிலோ கொடுத்தீங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. அது கூட ஃபீடு ஏதாவது கொடுத்தீங்க அப்படின்னா காஸ்ட் வைஸும் உங்களுக்கு எஃபெக்டிவாக இருக்கும்.
ஆ.
ஒவ்வொருத்தர் என்ன சொல்லுவாங்கன்னா சனை பிடிக்காது அப்படிங்கிற அதெல்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாமே எதுவுமே இல்லைங்க, சனைலாம் பிடிக்குது. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா மாடு நல்லா தண்ணி குடிச்சிக்கும் உங்களுக்கு, உங்களுக்கு ரிசல்ட்டும் நல்லா இருக்கும் உங்களுக்கு.
சார், இப்போ இந்த பீர் வேஸ்ட் அப்படிங்கிறது நீங்கள் வந்து விற்பனைக்கு நீங்கள் கொடுக்குறீங்களா சார்?
ஆமாம் சார்.
எங்கெங்க நீங்கள் சப்ளை பண்ணுவீங்க?
சார் இப்போ லோக்கல் எல்லாமே கொடுத்துட்ருக்கோம்.
ஆ.
ப்ளஸ் வந்து சிறுமுகை இதெல்லாமே நம்ம சப்ளை பண்ணிகிட்டு இருக்கோம் சார்.
ஆ, லோக்கலில் வந்து கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட் எல்லாமே பண்ணுவோம். என்ன ரேட்டுங்க சார் ஒரு கிலோ?
சார் கிலோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10 ரூபா வரும் சார். உங்களுக்கு 10 ரூபா ப்ளஸ் வந்து டெலிவரியோட பார்த்தீங்கன்னா 10,000 ரூபா வரும் சார் உங்களுக்கு.
ஆ. ஓகே, அதாவது நம்ம கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட்குள்ளே 10,000 ரூபா வரும்.
10,000 ரூபா வரும்.
ஸோ வெளி மாவட்டங்களுக்கு கேட்டாங்கன்னா நீங்கள் எப்படி சார்?
அதான் சார் இப்போ தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்.
ஆ.
இனிமேல் தான் அதை பிளான் பண்ணணும் சார் நம்ம.
ஓகே, அப்போ வந்து காஸ்ட் வைஸ் கொஞ்சம் டெலிவரி சார்ஜோட கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகும்.
ஆமாம் ஆமாம் சார்.
சார், இப்போ இந்த பீர் வேஸ்ட் அப்படிங்கிறது எவ்வளோ நாள் வந்து நம்ம பயன்படுத்திக்கலாங்க?
சார் இப்போ வாங்கினது ஒரு 15 டேஸ் 20 டேஸ் வரைக்கும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதாவது கரெக்டாக மெயின்டைன் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு 20 டேஸ் வரைக்கும் ஒன்றுமே ஆகாதுங்க.
ஓ.
அதாவது நீங்கள் இப்போ வாங்கிட்டு போனோன்னே ட்ரம்மில் தான் யூஸ் பண்ணணும். நீங்கள் ட்ரம்மில் போட்டு நீங்கள் கரெக்டாக பண்ணிட்டீங்க அப்படின்னா 15 டேஸ் வரைக்கும் உங்களுக்கு அப்படியே இருக்கும்.
ம்
உங்களுக்கு எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி எடுக்கணும்.
ம்
உங்களுக்கு ஒவ்வொருத்தர் பார்த்தீங்கன்னா ஒரு குழி மாதிரி எடுப்பாங்க. அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அப்படின்னா உங்களுக்கு வேஸ்டேஜ் வரும். ஒரே மாதிரி எடுத்துட்டு கடைசியாக அந்த எடுத்ததுக்கப்புறம் கல் உப்பு கொஞ்சம் நீங்கள் மேலே தூவி விட்டீங்கன்னா ஒன்றுமே ஆகாது. 15 டேஸ் 20 டேஸ் வரைக்கும் அப்படியே இருக்கும்
ஓகே. இப்போ இந்த எப்படி வந்து அதை பாதுகாப்பாக வச்சுக்கணுங்கிறது கொஞ்சம் சொல்லுங்க.
சார். இதுதான் ட்ரம்முங்க.
ஆ
இப்போ பார்த்தீங்கன்னா மார்னிங் நான் என் மாட்டுக்கு எடுத்திருக்கேன்.
ஆ
இப்போ எடுத்துகிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக இப்படி சமமாக இருக்குது பாருங்க. இப்போ சமமாக இருந்தால் அப்படின்னா கல் உப்பு இருக்குது பாருங்க.
ஆ
கல் உப்பு இப்படி தூவி விட்டுட்டிங்கன்னா போதும்.
ஆ
இப்போ கல் இப்படி தூவி விட்டுட்டுங்க மேலே ஏதாவது சாக்கோ ஏதோ கவர் பண்ணிக்கிட்டீங்கன்னா ஒன்றுமே ஆகாது சார்.
ஓ, எவ்வளோ நாள் வரைக்கும் பயன்படுத்திக்க முடியுங்க கல்லுப்பு போட்டால்?
அதான் சார், அது மெயின்டைன் பண்ணுற பொறுத்து இருக்குது சார். உங்களுக்கு 15 டேஸ் 20 டேஸ் வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணலாம், கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம்
வேஸ்ட் அப்படிங்கிறது நம்ம எவ்வளோ கொடுக்கலாம் சார் பசங்களுக்கு?
சார். மாட்டுக்கு 3 கிலோ கொடுக்கலாம் சார். 3 கிலோ கொடுக்கலாம்.
3 கிலோ. 3 கிலோ காலையில் வந்து ஒரு 3 கிலோ.
காலையில் 3 கிலோ, சாயங்காலம் 3 கிலோ
நீங்கள் அப்படியே கொடுக்கலாங்களா இல்லை தண்ணியில் மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாங்களா?
சார். நாங்கள் வந்து தண்ணியில் மிக்ஸ் பண்ணி தான் கொடுக்குறோம்.
ஆ
ஒவ்வொருத்தரும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பீரஸ்ட் அப்படியே கொடுப்பாங்க.
ஆ
நம்ம தண்ணியிலே மிக்ஸ் பண்ணி கொடுக்கறனால பிரச்சனை இல்லை சார்.
ஓகே. அதை தண்ணியில் மிக்ஸ் பண்ணி கொடுக்குறதுனால பசுக்களுக்கு அதை எடுத்துக்கிறது நல்லாயிருக்கும்.
ஆமாம் சார். ஆமாம், அதாவது அந்த நம்ம கலக்கி வைக்கும்போது 2 மினிட்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி தான் மேலே இருக்கும். அந்த சாலிட் எல்லாமே கீழே வந்துடும். இப்போ மேலே இருக்க தண்ணியை குடிச்சிடும், கீழே இருக்குது அப்படியே சாப்பிட்டுக்கும் சார்.
ஓகே சார். இப்போ இந்த செட் இருக்குது, இந்த ஒரு பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்கான ஒரு எஸ்டிமேட் எவ்வளோ ஆச்சுங்க சார்?
ஆமாம் சார். சார் இது கிட்டத்தட்ட ஒரு 5 lakhs ஆயிடுச்சு சார். இந்த தொட்டி, ஆமாம், இதெல்லாமே வந்து 5 lakhs ஆயிடுச்சு சார்.
ஓ, 5 லட்ச ரூபாய். ஓ, இந்த பீர் வேஸ்ட் வந்து நீங்கள் எங்கே வாங்கிட்டு இருக்கீங்க?
இது வந்து SNJ கம்பெனின்னு சொல்லுவாங்க சார், சென்னையில் இருக்குது.
ஆ ஓ, இந்த பீர் வேஸ்ட் அப்படிங்கிறது பீர் தயாரிக்கக்கூடிய அந்த ஒரு தயாரிப்புலேருந்து பிரித்தெடுக்கப்பட்ட அந்த ஒரு வேஸ்டேஜ் தான் இல்லைங்களா?
அவங்ககிட்ட தான் நம்ம எடுத்துகிட்டு இருக்கோம் சார்.
அது என்னென்ன சார் அதில் இருக்கு?
ஆமாம், கண்டிப்பாக சார். சார் அதில் வந்து பார்த்தீங்கன்னா பார்லி, மக்காச்சோளம், அதுக்கப்புறம் கோதுமை, இந்த மாதிரி ஐட்டம்ஸ் தான் அதில் இருக்கும் உங்களுக்கு.
ஆ ஓ
அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஈரத்தன்மையோட வரனால உங்களுக்கு வந்து லாங் டைமாக யூஸ் பண்ண முடியாது.
ஆ ஆரோக்கியம் தான் இல்லைங்களா?
ஆமாம் சார்.
பரப்பளவோட நீங்கள் வச்சுருக்கீங்க, அது என்னங்கிறது கொஞ்சம் பார்க்க முடியுங்களா?
ஆமாம் சார். ஆ பார்த்து
இதில் வந்து எவ்வளோ கிலோ வரைக்கும் இதில் இருக்குது சார் கெப்பாசிட்டி?
சார். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10 டன், இப்போ வந்து 7 டன் வரைக்கும் இதில் இருக்குது சார்.
7 டன் வரைக்கும் இருக்குது.
இருக்குது.
7 டன்னுங்கிறது 7000 கிலோ இல்லைங்களா?
ஆமாம் சார்.
அப்போ வந்து வாங்குறவங்க இங்கேயே வந்து நம்மகிட்டயும் வாங்கிக்கலாங்களா ஸோ அப்படி வாங்கும்போது நீங்கள் ஏதாவது டிஸ்கவுண்ட் பண்ணுவீங்களா சார்?
ஆ வாங்கிக்கலாம் சார். சார் இது வெளியே எடுத்திங்கன்னா ரேட் ஜாஸ்தியாக இருக்கும்.
ஜாஸ்தியாக வரும்.
நம்ம வெறும் 10 ரூபா தான் கொடுத்துட்ருக்கோம். நம்ம கம்பெனி ரிசல்ட் ஒரு டைம் எடுத்துகிட்டு போனால் அவங்களே ரிசல்ட் மறுபடியும் வருவாங்க சார்.
ஆ ஓகே. அப்போ இங்கேயே வந்து வாங்கிட்டா அந்த 10 ரூபாய்க்கே வாங்கிக்கலாம்.
வாங்கி 10 ரூபாக்கே வாங்கிக்கலாம் சார்.
அந்த ஒரு 50 பைசா கூட இல்லை, டெலிவரி சார்ஜ் கூட இல்லை.
ஆமாம் சார். ஆமாம் சார்.
ஓகே. நம்மளுடைய லொக்கேஷன் எங்கே இருக்குது சார்?
இது வந்து பார்த்தீங்கன்னா குமரகுன்றில் தான் அமைஞ்சிருக்குங்க லொக்கேஷன்.
ஆ ஆ
மேட்டுப்பாளையம் ரோடு, குமரகுன்றில் தான் ஃபார்ம் அமைஞ்சிருக்கு. ப்ளஸ் வந்து பீரஸ்ட் அமைஞ்சிருக்கு உங்களுக்கு
பீர் வேஸ்ட்டு இருக்குது. நம்மளுடைய contact number sir,
sir. 9003655655 sir.
யாராவது தேவைப்பட்டால் உங்களை அணுகலாம்.
கண்டிப்பாக சார்.
ஓகே. இப்போ நான் ஒரு சின்ன ஒரு கொஸ்டின் கேட்குறேன் சார். நீங்கள் கவு ஃபார்ம் வச்சிருக்கனால இப்போ புதுசாக வந்து ஒரு கவு ஃபார்ம் ஸ்டார்ட் பண்ணுறாங்க அப்படின்னா சில தீவனங்கள் கொடுத்து பார்ப்பாங்க. அவங்களுக்கு வந்து மில்க் வந்து ரொம்ப கம்மியாக தான் சுரக்கும், அதாவது பால் உற்பத்தி ரொம்ப குறைவாக இருக்கும். அந்த பால் உற்பத்தி வந்து அதிகரிக்கிறதுக்கு என்னென்ன மாதிரியான டிப்ஸ் இருக்குது, அதை உங்களுக்கு தெரிஞ்ச வார்த்தைகள் சொல்லுங்கள்.
சார் முதல்ல வந்து நம்ம பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க. அதை போடுங்க பால் ஜாஸ்தியாகும், இதை போடுங்க பால் ஜாஸ்தியாக அப்படின்னு. ஃபஸ்ட்டு வந்து நம்ம வாங்குற மாடோட கெப்பாசிட்டி தான் பாலே இன்க்ரீஸ் ஆகுமா இல்லை கம்மியாகுமான்னு நம்ம அந்த மாடு தான் நம்மளோட ஃபஸ்ட்டு பிளானே சார். கரெக்டாக மாடு அமைஞ்சிருச்சு அப்படின்னா நம்ம போடுற தீவனத்துக்கு பால் ரிசல்ட் எடுத்துடலாம்.
ம்
இப்போ ஒவ்வொருத்தர் பார்த்தீங்கன்னா 20 லிட்டர் கறக்கும், 40 லிட்டர் கறக்கும் அப்படிங்கன்னா மாடோட அமைப்பை பொறுத்து தான் அந்த பாலே கறக்கும் சார் உங்களுக்கு.
ம்
ப்ளஸ் வந்து நம்ம போடுற தீவனம் பொறுத்து இருக்குது.
இப்போ பருத்தி கொட்டை, புண்ணாக்கு, இப்போ காஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் ரொம்ப எஃபெக்டிவ். அதில் வச்சு நீங்கள் ஃபார்ம் ரன் பண்ணுறது ரொம்ப கஷ்டம் சார்.
ம்.
இப்போ அதே நீங்கள் அந்த பீர் வேஸ்ட்டு ப்ளஸ் வந்து அது கூட அடிஷ்னலாக இந்த கம்பெனி ஃபீட் எல்லாமே போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ரிசல்ட்டும் நல்லாயிருக்கும் உங்களுக்கு.
அதாவது மாடுகளும் நல்லா அதை எடுத்துக்குது, ஆரோக்கியமாகவும் இருக்குது.
எடுத்துக்குது சார். ஆமாம் ஆமாம் சார்.
சார், நான் வந்து இந்த சொசைட்டிக்கு வந்து பால் ஊற்றுறவங்கள நிறைய பேர் பார்த்துருக்கேன். நீங்கள் ஃபார்ம் வச்சுருக்கீங்க, நீங்களும் சொசைட்டிக்கு தான் ஊற்றிட்டு இருக்கீங்க.
இல்லை, நானும் சொசைட்டிக்கு தான் ஊற்றிட்டு இருக்கேன் சார். என்னென்னா அவங்க இப்போ டைம் ஆச்சு அப்படின்னா அவங்களே வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
ஆ.
ப்ளஸ் வந்து என்ன லேட் ஆச்சு அப்படின்னா இப்போ கரண்ட் போச்சு ஏதாவது இஷ்யூ அப்படின்னா கூட அவங்களே கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி கொடுக்கறனால நம்ம அவங்களுக்கே கொடுத்துட்ருக்கோம் சார்.
ஓ.
இப்போ ஆள் இல்லை அப்படிங்கும்போது அவங்களே ஒரு 2 ஆள் அனுப்பிச்சுட்டு அவங்களே கறந்து எடுத்துக்குவாங்க. இப்போ அந்த மாதிரி இஷ்யூ இல்லாதனால நம்ம அவங்களுக்கே கொடுத்துருவோம் சார் சொசைட்டிக்கு.
கவ் ஃபார்ம் ஸ்டார்ட் பண்ணி எவ்வளோ ஆண்டுகள் ஆச்சு?
சார் 2 இயர்ஸ் ஆச்சு சார்.
2 ஆண்டுகள் ஆச்சு.
ஆமாம் சார்.
அதில் உங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல அனுபவம் இருக்குது இல்லைங்களா?
ஆமாம் சார்.
யார் ஆரம்பிச்சாங்க சார் கவ் ஃபார்ம்?
ஃப்ரெண்ட் ஆரம்பிச்சதுங்க.
ஆ.
அதுக்கப்புறம் நான் அப்படியே டேக் ஓவர் பண்ணிட்டு நான் பார்த்துட்டு இருக்கோம் சார்.
நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க.
ஆமாம் சார்.
எப்படி இருக்குது சார் இந்த அனுபவம்?
சார் அதாவது மீடியமாக போகுது சார், அவ்வளோதான்.
ஓகே. அதாவது இதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டே இறங்கினா இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
ஆமாம் சார். என்னென்னா மேன் பவர் மட்டும் தான் இதில் ப்ராப்ளமே சார்.
ஓ,
மேன் பவர் கரெக்டாக அமைஞ்சிருச்சு அப்படின்னா நம்ம ஃபார்ம் எக்ஸ்டெண்ட் பண்ணிகிட்டே போகலாம், கவ் எல்லாமே எக்ஸ்டெண்ட் பண்ணிகிட்டே போகலாம். மேன் பவர் இல்லை அப்படின்னா தான் உங்களுக்கு கஷ்டம் சார்.
கஷ்டமாக இருக்கும். நிறைய தகவல்கள் எங்கிட்ட பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி Sir.
கண்டிப்பாக sir. Thank you sir.
Okay. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா பசு மாடுகள் வந்து எப்படி பராமரிக்கணும், பசுகளுக்கு எந்தெந்த மாதிரியான தீவனங்கள் கொடுத்தா நல்லா ஹீல்டு நல்லா இருக்கும் அப்படிங்கிறத பற்றி நிறைய வீடியோக்கள் நீங்கள் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கீங்க. அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம வந்து வில்வம் கேட்டில் ஃபீல்டு இது வந்து எங்கே லொக்கேட் ஆயிருக்கு என்னங்கிற தகவல் வந்து நீங்கள் இன்னைக்கு பார்த்து ரசிச்சிங்க. ஸோ பசுக்களுக்கு வந்து இந்த பீர் வேஸ்ட் கொடுக்கறதுனால என்ன நன்மை இருக்குங்கிறத சார் நம்ம கிட்ட நிறைய எக்ஸ்பிளைன் பண்ணாரு. அவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க இவங்களுடைய கான்டாக்ட் நம்பரை அணுகுங்க. கட்டாயமாக அவங்க வந்து 10 ருபீஸ் வந்து நான் சார்ஜ் பண்ணுறேன், டெலிவரிக்கு வந்து 50 பைசே தான். அதாவது கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட்குள்ள, அதர் டிஸ்ட்ரிக்ட்னா அவங்க வந்து சார்ஜ் அதிகமாக வாங்குற மாதிரி சொன்னாங்க. இந்த தகவல் நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நம்ம Siva Arun TV Insta பேஜையும் நீங்கள் ஃபாலோ பண்ண தவறாதீங்க. டில் then bye from உங்கள் சிவா. நன்றி, வணக்கம்.